Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹெடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹெடையும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செஞ்சுக்கலாம். இது வந்து இன்றைக்கி வந்து கேரளாவில் வந்து எப்படி வந்து ஹேர் டை வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, அதே மெத்தடில் தான் நம்மளும் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோங்க. நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஒரு சின்னதாக கூட உங்களுக்கு சைட் எஃபெக்ட் வராது. சைனஸ் ப்ராப்ளம், சளி தொந்தரவு இருக்கிறவங்களே இந்த ஹேர்டை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். சின்ன குழந்தைகள், அதாவது 12 வயசு குழந்தைகள்லேருந்து இந்த ஹேர்டை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு நம்ம என்ன பொருள் எடுத்து வச்சுருக்கோன்னு பாருங்களேன். ஒரு 20 செம்பருத்தி இலை எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் ஒரு ஒயிட்டாக ஒரு மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் நிறைய இருக்கும். அதே மெத்தட் தான் வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூவும் நடுவில் இருக்கிற அந்த காம்பை எடுத்துடுங்க, அது பின்னாடி இருக்கிறதையும் எடுத்துடுங்க. நமக்கு தேவை அந்த பூ மட்டும்தான். எனக்கு வந்து 3 பூ தாங்க கிடச்சிது. உங்களுக்கு வந்து ஒரு 2-3 பூ சேர்த்து கிடைச்சாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு முடி லாங் ஹேர்னால் நீங்கள் கண்டிப்பாக 2-3 பூ சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாங்க. தண்ணி கொதித்து வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த செம்பருத்தி பூவை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இது கேரளா ஸ்டைலில் ரொம்ப வந்து ஒரு ஃபேமஸான ஹேர் டை. நிறைய பேர் இந்த ஹேர் டை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால தான் நானும் இதை வந்து இன்றைக்கி ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணியிருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட்டும் எனக்கு கிடைச்சிது. இது நல்லா வந்து கொதிக்கும் போதே உங்களுக்கே தெரியும். நல்லா பாருங்கள், கலர் மாறுது. நம்ம இதில் எந்த ஒரு டீ பவுடரில் காஃபி பவுடர் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது இல்லைங்க. நேச்சராக நமக்கு என்ன கிடைச்சதோ அதை மட்டும் வச்சு தான் இந்த ஹேர் டை செஞ்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி பூவில் இருக்கிறதே வந்து நல்லா வந்து கலராக வந்து உங்களுக்கு மாறிடுச்சு. பர்பிள் கலர் வந்து நமக்கு கிடைச்சிருச்சு. இந்த செம்பருத்தி காம்பு இந்த மாதிரி எதுவும் இந்த மாதிரி பாருங்கள், எனக்கே வந்துருச்சு. அதை நான் எடுத்துட்டேன். அதெல்லாம் போட்டு நீங்கள் டிகேஷன் ரெடி பண்ண வேண்டாம். வெறும் செம்பருத்தியோட பூ மட்டும்தான் நமக்கு தேவைப்படுங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணிட்டோம். அது வந்து கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது இந்த செம்பருத்தி இலையை மட்டும் நம்ம எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இதில் நம்ம என்ன பொருள் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் மட்டும் மருதாணி பவுடரும், ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் தான் சேர்த்து மாற்றி சொல்லிட்டேன். 2 ஸ்பூன் வந்து மருதாணி பவுடர், 2 ஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம டிகாஷனை வந்து இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா வடிகட்டிட்டு இந்த டிகாஷன், அதாவது செம்பருத்தி பூவில் எடுத்த அந்த லிக்விடை ஊற்றி தான் நம்ம நிச்சயமாக அரைக்கணும். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு வடிகட்டிக்கலாம். வடிகட்டின பின்னாடி கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதை வந்து நம்ம ஊற்றி அரைக்கலாங்க. இது வந்து கேரளாவில் பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப ஃபேமஸ். அவங்க இந்த லிக்விடவே ஆற வச்சு அப்படி தலையில் அப்ளை பண்ணிக்குவாங்க.
அந்த அளவுக்கு வந்து ஃபேமஸான ஒரு ஹேர் டைங்க. இப்போ வந்து நான் அதை வந்து ஊற்றியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றிக்கலாம். அரைச்சிட்டு அப்புறம் தேவைப்படும், அதனால் வந்து அப்புறமா கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்ச அந்த விழுதை வந்து ஒரு இரும்பு கடாயில் வந்து நம்ம அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதை எடுத்து, ஏன்னா இதை நீங்கள் அப்படியே வந்து ஓவர் நைட் வச்சும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் சைனஸ் ப்ராப்ளம், சளி தொந்தரவு, ஃபீவர் அண்ட் தலைவலி இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்களும் இந்த ஹேடையை யூஸ் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் நேரமாவது ஹீட் பண்ணி நம்ம எடுக்கணும். இப்போ கொஞ்சம் மிச்சம் இருக்குதா எல்லாத்தையுமே ஊற்றில கரெக்டாக இருக்குங்க. இதை நீங்கள் அப்படியே வந்து உங்களுக்கு எந்த சளி தொந்தரவு எந்த ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை அப்படியே நீங்கள் ஹீட் பண்ணாமல் அப்படியே ஓவர் நைட்டு வச்சுட்டு மறுநாள் கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சளி தொந்தரவு இல்லை இச்சிங் ப்ராப்ளம் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் ஹீட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. இப்போ லோ ஹீட்டில் வந்து சும்மா கொஞ்சம் நேரம் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் ஜஸ்ட்டு வந்து ஒரு ஹீட் பண்ணால் போதும். அப்படியே எடுத்து ஆற வச்ச பின்னாடி மூடி போட்டுருவோங்க. இப்போ எங்கள் வீட்டு சைடு பார்த்தீங்கன்னா டேர்னிங் ஹவுஸில் தான் சாய் பல்லவி ஆக்ட்ரஸ் சாய் பல்லவி வீடு இருக்குங்க. அவங்கள நான் சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அவங்க வீட்டில் எப்போ பார்த்தாலும் செம்பருத்தி பூ இலையை வச்சு நல்ல ஒரு பேக் மட்டும் செஞ்சு செஞ்சு அவங்க போட்டுப்பாங்க. நான் எவ்வளவோ, ஏன்னா அவங்க நல்லா எனக்கு வந்து பழக்கம். அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து எங்கள் சைடு வந்து அவங்க இருக்கிற ஏரியா வந்து பூம்புகார் நகர் தாங்க, கோயம்புத்தூரில். அவங்க எல்லாத்துட்டையும் நல்லா பழகுவாங்க. அதே சமயத்தில் அவங்க வீட்டுக்கு நானும் போயிருக்கேன், அவங்களும் வந்திருக்காங்க. அந்தளவுக்கு எங்களுக்கு ஃபேமஸானவங்க தான். அவங்க வீட்டில் எப்போ பார்த்தாலும் செம்பருத்தி பூ இலையை வச்சு தான் அவங்க வந்து ஹேர் பேக் வந்து போட்டுப்பாங்க. வீக்லி ட்வைஸ் போடுவாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய செம்பருத்தி பூ செடி வந்து நிறைய வச்சுருப்பாங்க. அவங்க அப்போவே சொல்லுவாங்க, அவங்களோட ஹேர் பார்த்திங்கன்னா நேச்சராகவே பிளாக்காக இருக்கும். அவங்களுக்கு இன்னுமே வந்து ஒயிட் ஹேர் ஒன்று கூட வரலைங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் மூடி போட்டு வச்சிட்றேன். மூடி போட்டு நம்ம காலையில் தான் இதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஒரு 7 மணி நேரமாவது நீங்கள் வந்து வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், காலையில் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நாள் வந்து நான் 9 மணிக்கு தான் இதை மூடி போட்டு வச்சு மறுநாள் பாருங்கள் ஒரு 11 மணிக்கு நான் எடுத்து பார்த்தேன், நல்ல பிளாக் கலராக இருக்கும். இது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ஏன்னா செம்பருத்தி பூவும் இலையும் அந்த அளவுக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய ஹேரை க்ளீனாக வச்சுக்கிட்டு இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு 2 ஹவர்ஸ் விட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாங்க. நல்லாவே ஸ்கேல்ப்லேருந்தே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மறுநாள் வந்து நீங்கள் ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா உங்களுக்கு பிடிச்சிக்கும். நீங்கள் இதில் வேறு எந்த மிக்சடும் பண்ணவே வேண்டாம். அலோவேரா ஜெல்லோ இல்லை லெமன் ஜூஸ் எதுவுமே வேண்டாம். இது மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். உங்களுக்கு கிரே ஹேர் அதிகமாக இருந்தால் நீங்கள் 3 தடவை கூட போடலாம்.
இல்லை வந்து அந்த வெள்ளை முடி வந்து அங்கங்கே தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு வாட்டி போட்டால் போதுங்க, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஆனால் வந்து நான் சொன்ன மாதிரி அவங்க சாய் பல்லவி வந்து இந்த ஹேர் டைலாம் அவங்க யூஸ் பண்ணது கிடையாது. அவங்க வந்து வெறும் அந்த செம்பருத்தி இலையும் பூ வச்சு ரொம்ப வந்து அரைச்சி அப்படியே வந்து வாரத்தில் 2 நாள் கூட அவங்க வந்து ஹேர் பேக் போட்டுக்குவாங்க. முடி நல்லா கருப்பாக இருக்கும். அவங்களுக்கு இன்னும் நறு முடியே வரவே இல்லைங்க. இப்போ கூட நான் சமீபத்தில் கூட அவங்கள நான் பார்த்தேன். அப்படியே முடி பார்த்தீங்கன்னா ஷைனிங்காக அப்படியே வச்சுருக்காங்க. இவ்வளோ சினி ஃபீல்டில் இருந்தாலும் ரொம்ப வந்து இப்போவும் அவங்க அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் வர்றாங்க. ஸோ நம்ம செம்பருத்தி இலை பூவில் செய்கிற எந்த ஒரு ஹேர் டையாக இருக்கட்டும், ஹேர் மாஸ்க்குக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வரவே வராது. ஸோ இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்டைலில் வந்து ஹேர் டை செஞ்சுருக்கோம். நிச்சயம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிச்சயம் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.